வணக்கம் மக்களே. ஓபிஎஸ் வேண்டாம், இபிஎஸ் உறுதி, கதவை மூடிய நடிகர் விஜய், திமுகவும் சேர்க்க மறுப்பு, அரசியல் அனாதை ஆனாரா ஓபிஎஸ் அவர்கள்? தனித்து போட்டியிடுவது தற்கொலைக்கு சமம், பேசாமல் அரசியல் விட்டே போயிருங்க ஓபிஎஸ், நெட்டிசன்கள்லாம் கிண்டல். ஒரு முன்னாள் முதல்வருக்கு இப்படி ஒரு பரிதாப நிலைமையான்ற இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசியலில் ஒரு காலத்தில் அசைக்க முடியாத சக்தியாகவும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரிய தளபதியாகவும் இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஒரு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடியில் சிக்கியுள்ளார். அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட பிறகும் மீண்டும் கட்சிக்குள் இணைய அவர் எடுத்த அனைத்து முயற்சிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மிக உறுதியாக நிராகரித்து விட்டார். ஓபிஎஸ்க்கு அதிமுகவில் இடமில்லை என்கிற அவரது பிடிவாதமான நிலைப்பாடு ஓபிஎஸ் தரப்பை நிலைகுலைய செய்துள்ளது. ஒரு காலத்தில் முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்தவருக்கு தனது சொந்த கட்சியிலே கதவுகள் மூடப்பட்டது அரசியல் வரலாற்றில் ஒரு பரிதாபகரமான திருப்பமாகவே பார்க்கப்படுகிறது. அதிமுகவில் இடம் கிடைக்காத நிலையில் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் மீது ஓபிஎஸ் அவர்கள் தனது பார்வையை திருப்பியுள்ளார். நடிகர் விஜயுடன் கூட்டணி அமைத்தால் தென் மாவட்டங்களில் தனது செல்வாக்கை நிரூபிக்கலாம் என்றும் அவர் போட்ட கணக்குகள் தவிடு பொடியாகி உள்ளன. ஏனெனில் நடிகர் விஜய் தனது கட்சியை ஒரு மாற்று சக்தியாக முன்னிறுத்த விரும்புவதால் பழைய முகங்களை அல்லது சர்ச்சைக்குரிய அரசியல்வாதிகளை கூட்டணியில் இணைக்க தயக்கம் காட்டி வருகிறார். ஊழலற்ற அரசியல் என்கிற நடிகர் விஜயின் கொள்கை முடிவால் ஓபிஎஸ் உடனான கூட்டணி பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்திலேயே முடங்கி போனதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மறுபுறம் ஆளும் கட்சியான திமுகவிலும் ஓபிஎஸ்க்கு இடமில்லை என்பது தெளிவாகி உள்ளது. கடந்த காலங்களில் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்த போது எழுந்த கூட்டணி வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் திமுக தனது பழைய கூட்டணி கட்சிகளுடனேயே பயணிக்க விரும்புவதாக தெரிகிறது. ஓபிஎஸ் போன்ற ஒரு சீனியர் தலைவரை இணைத்துக் கொள்வதால் திமுகவுக்கு பெரிய அளவில் வாக்கு வங்கி லாபம் இருக்காது எனவும் கருதும் அறிவாலயம் அவரை சேர்க்க மறுப்பதில் உறுதியாக உள்ளது. இதனால் ஒரு முதலமைச்சராக இருந்தவர் எந்த ஒரு பெரிய திராவிட கட்சியிலும் சேர முடியாமல் தவிப்பது அவரது அரசியல் வாழ்க்கையில் மிகப்பெரிய சறுக்கலாகவும் கருதப்படுகிறது. இறுதியாக ஓ பன்னீர்செல்வம் தனது பிடிவாதத்தை விட்டுவிட்டு தனது அரசியல் வியூகத்தை மாற்றிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் உள்ளார். பாஜகவும் அவரை பெரிய அளவில் கண்டு கொள்ளாத இந்த நிலையில் அவரது அரசியல் எதிர்காலம் இப்போது கேள்விக்குறியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு முன்னாள் முதலமைச்சர் இவ்வளவு தனிமைப்படுத்தப்படுவது தமிழக அரசியலில் ஒரு பாடமாக அமையும். வரும் மாதங்களில் அவர் என்ன அதிரடி முடிவு எடுக்கப் போகிறார் என்பதுதான் இப்போது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறதுனே சொல்லலாம்.
அவர் மீண்டும் ஒரு தர்ம யுத்தம் நடத்துவாரா அல்லது காலத்தின் கட்டாயத்திற்கு பணிந்து ஒதுங்குவாரா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் மக்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற டெய்லி வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.